சென்னை தாம்பரத்தில் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதால் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மீரானிடம் கேட்கலாம். மீரான், வணக்கம். இந்த மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதால கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. பேருந்துகள் சரியான அளவில் இருக்கா? கூட்டத்தை கட்டுப்படுத்த அங்கே ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா?
வணக்கம். சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடை மேம்பாலம் அமைக்கும் பணிகளானது இன்று காலை முதல் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக தாம்பரம் சென்னை கடற்கரை மின்சார ரயில் சேவையானது காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ரத்து செய்யப்பட்டிருந்தது. சென்னை கடற்கரை செங்கல்பட்டு மின்சார ரயில் சேவை 11 மணி வரை தொடர்ந்ததன் காரணமாக அந்த பகுதியில் ஓரளவுக்கு பொதுமக்கள் மின்சார ரயில்கள் மூலமாக சென்றார்கள். 11 மணிக்கு பிறகு முழுமையாக அந்த ரயில் சேவையானது தாம்பரம் பகுதியில் ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக ஏராளமானவர்கள் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் தற்போது பேருந்துகளாக காத்திருக்கிறார்கள். மாநகர பேருந்துகள் கூடுதலாக இயக்கப்பட்டாலும் அதிக அளவு பயணிகள் அந்த பகுதியில் குவிந்திருப்பதன் காரணமாக கடும் அவதிக்கிடையே பொதுமக்கள் அந்த பகுதியில் பயணம் செய்யும் காட்சிகள் தான் நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. தொடர்ந்து அந்த பகுதியில் பயணிகள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. கூடுதல் பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக தாம்பரம் GST சாலை பகுதியிலும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது.
மீரான், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.